என்னடி பானு இங்க தனியா உட்கார்ந்து இருக்க?
ஒன்றும் இல்லைக்கா, வீட்டில் வேலைலாம் முடிஞ்சுச்சு, அதான் வந்து சும்மா உட்காந்துட்ருக்கேன்.
என்ன சோகமா இருக்க?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா.
உன் மூஞ்ச பார்த்தாலே தெரியுதுடி, சொல்லுடி. நாளைக்கு ரிசல்ட் நினச்சி பயப்படுறியா பானு?
அதெல்லாம் இல்லைக்கா, எனக்கு தெரியும்க்கா நான் அதிகமாக மார்க் எடுத்து பாஸ் பண்ணிடுவேன்னு. ஆனால்
என்ன ஆனா? என்ன பிரச்சனை உனக்கு சொல்லு பானு.
நான் பாஸ் பண்ணாலும் அடுத்தடுத்து காலேஜ்லாம் போகணுங்க்கா. அதுக்கெலாம் ரொம்ப செலவாகும். எனக்கு அப்புறம் தங்கச்சி வேறு இருக்கால்ல.
அதுக்கேண்டி நீ கவலைப்படுற?
எந்த ப்ரொஃபஷனல் கோர்ஸ் எடுத்தாலும் ரொம்ப காஸ்ட்லிக்கா. அதுக்கெலாம் நிறைய செலவாகும். எனக்கு அப்புறம் என் தங்கச்சி வேற இருக்கா. இன்னும் 2 வருஷத்தில் அவள் காலேஜ் வந்துடுவா. அதுதான்க்கா.
எங்க வீட்டு
வீட்டு சூழ்நிலையை பற்றி உங்களுக்கே தெரியும்ல.
அதுக்கெல்லாம் கவலைப்படாத பானு, கவர்மெண்ட் உனக்கு கண்டிப்பா உதவி செய்யும் பானு.
எதை பற்றிக்கா சொல்கிறீங்க?
நீ என்ன படிக்கணும், என்ன படிச்சா வேலை கிடைக்கும், எங்க படிக்கணும், உனக்கான செலவுகள், நீட் படிக்கணும்னா அதுக்கான கோச்சிங்கு, கவுன்சிலிங்கு, இது மாதிரியான படிப்புகளுக்கு எல்லாம் கவர்மெண்ட் வந்து நடைமுறைப்படுத்தி இருக்கு தானே.
அதெல்லாம் ஓகே தான்க்கா. செலவுக்கு பணம்?
பெண்களுக்கு மாத உதவி திட்டம் 1000 ரூபாய் இருக்கு தானே பானு. நீ அதுக்கு அப்ளை பண்ணிடு, உனக்கு மாசம் மாசம் 1000 ரூபாய் கொடுப்பாங்க பானு. அது உனக்கு உதவியா இருக்கும் தானே.
அக்கா, அதோட செலவு முடிஞ்சிருமா? எக்ஸாம் ஃபீஸு அதே மாதிரி நிறைய இருக்குதானக்கா? அம்மா வேற சீக்கிரம் கல்யாணம் பண்ணிக்கன்னு சொல்கிறாங்க. 3-4 வருஷம் அப்புறம் படிப்பு, வேலை, அது கூட இடம் இல்லாமல் இருக்குக்கா.
அதுக்கு தான் பானு இப்போ ஒரு திட்டம் ஒதுக்கியிருக்காங்க. அது என்ன திட்டம்னா முதல்வரின் பெண் குழந்தைகள் பாதுகாப்பு திட்டம். உங்க வீட்டுல 2 பெண் குழந்தைகள் இருக்கீங்கல்ல, 18 வயசு ஆகும்போது தலா 25,000 ரூபாய் வரைக்கும் தருவாங்க. ஆமா பானு, பெண்கள் சரியா கல்லூரி வரை போகணும்னு அடுத்தடுத்து 18 வயசு ஆகுறதுக்குள்ள நடக்கிற திருமணங்களை தடுத்து நிறுத்துறதுக்காகவும் பெண்கள் சொசைட்டில ஊக்கமாக இருப்பதற்காகவும் இப்படி ஒரு திட்டத்தை செயல்படுத்தி வருகிறாங்க. நீ எதை பத்தியும் கவலைப்படாம படி பானு. திறன் மேம்பாட்டுக்காக என்னென்னலாம் பண்ணணுமோ அதெல்லாம் தொடர்ந்து இந்த கவர்மெண்ட் பண்ணிட்டு தானே இருக்கு.
சரிக்கா, எது படித்தாலும் வேலை வாய்ப்பு கிடைக்குமா? இப்போ உதாரணத்துக்கு நான் இப்போ ஒரு ஆர்ட்ஸ் குரூப் எடுத்து படிக்கிறேன்னா அதுக்கான வேலை வாய்ப்பு கிடைக்கிறதே ரொம்ப கஷ்டமாக இருக்குல்ல. அதை யோசிச்சாதான் பேரண்ட்ஸ் படிக்கிறதே வேணான்னு சொல்கிறாங்க.
இந்த டிஜிட்டல் காலத்துல வேலை வாய்ப்புகளை பற்றி யோசிப்பதற்கு அவசியமே இல்லை பானு. எல்லாமே டிஜிட்டலாகவே இருக்குது தானே. ஒரு சைடு இதை நினச்சி கவலைப்பட்டாலும் உண்மையாகவே தொழில் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. நமக்கான கேம்பஸ்ஸு, இன்டர்வியூவு, தொழில் பயிற்சிகள் இதெல்லாம் மாவட்ட வாரியாகவே கொடுக்க ஆரம்பிச்சுட்டாங்க. ஏழை எளிய மாணவர்களுக்கு, மாணவிகளுக்கு அதில் ஈஸியாக பலன் அனுபவிச்சுக்கலாம். ஸோ இதெல்லாம் நினச்சி நீ கவலைப்படாமல் நீ உன்னுடைய திறமையை வளர்த்து கொண்டு வாழ்க்கையில் எப்படி முன்னேறலாம்னு யோசி. இதை பற்றி விழிப்புணர்வு இல்லாத குடும்பங்கள் தான் இந்த மாதிரி பெண்களை கல்வியில் தொடர்ந்து எதிர்த்துட்டு இருக்கு. நீ நாலு பேருக்கு இதெல்லாம் சொல்லி புரிய வை பானு. நீ இதெல்லாம் சொல்லி புரிய வச்சினா இதுதான் நாட்டுக்கும் நல்லது, வீட்டுக்கும் நல்லது.
சரிக்கா, ரொம்ப யோசனையிலே இருந்தேன். இதெல்லாம் சொன்னதுக்கப்புறம் தான் எனக்கு ஒரு தன்னம்பிக்கை வருது. நம்ம கவர்மெண்ட் நல்ல திட்டங்களை எடுத்துகிட்டு வந்திருக்கு. ரொம்ப நன்றிக்கா.
நன்றிலாம் எதுக்கு பானு? நீ நல்லா படிச்சு முன்னேறினாலே போதும் பானு. உன் திறமைய வளர்த்துக்க, உன் திறமைய வெளிக்கொண்டு வா. நீ எதுக்கும் கவலைப்படாத பானு. கவர்மெண்ட் உனக்கு கண்டிப்பா உதவி செய்யும். நீ நல்லா படிச்சா மட்டும் போதும், எல்லாம் நல்லதே நடக்கும்.